அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈர்ப்பு விதியை தெரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுற முறையில் வெறுமனே விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், கிராட்டிடியூட் அப்படிங்கிற ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணாமல் ஏதாவது ஒரு கன்வின்சிங்கான நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு ஏதாவது ஒரு செயல்முறையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணாதான் அந்த பயிற்சி, அந்த எண்ணம், அந்த செயல்முறை உங்களுக்குள்ள ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி உங்களுக்கான விஷயங்கள் சீக்கிரம் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டியை அதிகப்படுத்தும். ஏன் இதை சொல்கிறோன்னா, நம்ம பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் இந்த ஈர்ப்பு விதி இல்லாமல் நம்ம வாழ்க்கை சூழலுக்குள்ளே மாட்டிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மனநிலையை நமக்குள்ளே உருவாக்கி வச்சுருப்போம். ஸோ அதை மாற்றுறது நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸோ அல்லது தொடர்ந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியை பண்ணால் மட்டும்தான் அது மாற்றத்திற்கு உட்படும். ஸோ அந்த வகையில் நம்ம பரிந்துரைக்கிறது என்ன அப்படின்னா தியான பயிற்சிகளை பரிந்துரைக்கிறோம். ஸோ தியானம் கொஞ்சமாவது உங்களுக்கு எந்த அளவு எவ்வளோ நேரம் கன்வின்சிங்காக இருக்கோ அந்த அளவு தியான பயிற்சியில் முடிஞ்ச அளவுக்கு ஈடுபட ஈடுபட தான் உங்களுக்குள்ள சரியான புரிதல், சரியான மாற்றங்கள் ஏற்பட்டு அது நிலைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வெறுமனே புரிதல் மட்டும் இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே புரிதலை மட்டுமே வச்சு முழுமையாக சிறந்த மாற்றத்தை கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமம். சிலருக்கு செயல்படும், அது தப்பே இல்லை. சிலருக்கு சில புரிதல்கள், சில கீ பாயிண்ட்டு அதை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே அவங்களோட வாழ்க்கை மாறுறதுக்கான செயல்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் எல்லாருக்கும் அப்படி இல்லை. சில பயிற்சிகள், சில ஆக்டிவிட்டீஸ், சில செயல்முறைகள் செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதனால தான் நம்ம தியான பயிற்சியை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போது நம்ம முறைப்படி, அதாவது இயற்கையின் விதிகளுக்குட்பட்டு ஈர்ப்பு விதியை தியான பயிற்சியில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு நான் ஒரு வழிமுறையாக சொல்கிறேன், ப்ரொசீஜராக சொல்கிறேன். இதை நல்லா உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய கன்வீனியண்ட்டான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஓகே, இப்போது ஜஸ்ட்டு நீங்கள் போய் உங்களுக்கு தியானம் பண்ணுறதுக்கு தகுதியான சூட்டபிளான ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. நீங்கள் சேர் போட்டு உட்காந்தாலும் சரி, சமணங்கால் போட்டு உட்காந்தாலும் சரி, ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் ஃப்ரீயாக உட்காரணும், அதுதான் விஷயமே. அப்படி உட்காந்துக்கிட்டு கையை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி, ரெண்டு கையையும் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம ரெண்டு தொடைகள்லையும் வச்சு உட்காருங்க. சேரில் உட்காந்தா ரெண்டு தொடையில் வைங்க, சமணங்கால் போட்டு உட்காந்துருந்தா அதுவுமே ரெண்டு தொடையில் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி கையை வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி முதல்ல எடுத்த உடனே உங்கள் என்விரான்மெண்ட்டை உள்வாங்குங்க. கவனிங்க. வாட்ச் ஓடுற சத்தம், குருவி கத்துற சத்தம், நம்ம ரூமில் ஏதாவது பொருள் வச்சுருப்போம் அந்த பொருளோட சத்தம், நம்ம ரூமோட வாசம், இல்லை வெளியே ஏதாவது நடக்கிற சத்தங்கள், குருவி, காக்கா, வண்டு, பூச்சி, ஏதாவது ஒரு சத்தத்தை ஜஸ்ட் ஒரு 1 or 2 minutes அதை வாட்ச் பண்ணுங்க, கவனிங்க, முழுமையாக அதை கவனிங்க. இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட கவனம், நம்மளுடைய ஃபோக்கஸ் நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு கொண்டு வர்றதுக்காகவும் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காகவும் இதை பண்ணணும். ஒரு 2-3 மினிட்ஸ் இதை மாதிரி பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அதை அப்படியே விட்டுட்டு மூச்சை மெதுவாக உள்ளிழுங்க.
நல்லா உள்ளிழுத்து அப்புறம் மெதுவாக ரிலாக்ஸாக வெளியே விடுங்க. எவ்வளோ ஸ்லோவாக, இறுக்கம் இல்லாமல், ஃப்ரீயாக, உங்களால் முடிஞ்ச அளவு தான். ஸ்ட்ரெஸ் பண்ணி மூச்சு இழுக்கக்கூடாது. எந்த அளவு ஃப்ரீயாக இலகுவாக மூச்சை இழுக்க முடியுமோ அந்த அளவு இழுங்க. மூச்சை இழுத்துட்டு மறுபடியும் அதை எவ்வளோ மெதுவாக எவ்வளோ ஸ்லோவாக விட முடியுமோ அந்த அளவு ஸ்லோவாக விடுங்க. இந்த மூச்சை உள்ளிழுக்கிறது, மூச்சை வெளிவிடுறது, இந்த ரெண்டு ப்ராசஸ்லையுமே எந்த ஒரு அசௌகரியமோ எந்த ஒரு இறுக்கமும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக மூச்சை இழுக்கணும், ஃப்ரீயாக மூச்சை விடணும். இந்த ப்ராக்டிஸை ஒரு 5 நிமிஷத்துக்கு பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களோட கவனம் முழுக்க முழுக்க உங்களோட மூச்சு காற்றில், மூக்கில் காற்று உள்ளே நுழையிறதையும் வெளியே வர்றதையும் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கணும். உங்கள் கவனம் உங்கள் மூச்சில் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை விடுங்க. ஸோ இப்படி தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது உங்கள் மனசு அமைதியாக ஆரம்பிக்கும், உங்கள் கவனம் உள்நோக்கி திரும்ப ஆரம்பிக்கும். ஸோ இந்த ப்ராசஸை நல்லா கவனிங்க. இப்படி ஒரு 5 நிமிஷம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்குள்ளே நிலவுற அமைதியை, ரொம்ப ஆழமான அமைதியை உணர ஆரம்பிங்க. நீங்கள் மூச்சு விட்டு அதை கவனித்ததுக்கப்புறம் உங்களுக்குள்ளே நடக்கிற ஆழமான அமைதியை கவனிங்க. அந்த ஆழமான அமைதிக்குள்ளேயே மூழ்கி போயிருங்க. அந்த அமைதிக்குள்ளே இருக்கிற தன்மையை உணருங்க. அந்த அமைதியில் தான் உங்களுக்கு பெரும்பான்மையான நினைவுகள், எண்ணங்கள் எதுவுமே வராது. ரொம்ப அமைதியாக இருக்கும், ஆழமாக இருக்கும், இருட்டாக இருக்கும், நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், எந்த அசௌகரியமும் இருக்காது. ஸோ அந்த அமைதியை உங்களுக்குள்ளே ஆழமாக உணருங்க. அது ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் 10லேருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ் முறையில் எண்ணுங்க. அதுவும் கேப்பு விட்டு கேப்பு விட்டு எண்ணுங்க, உங்களுக்குள்ளேயே எண்ணுங்க. அப்படி எண்ணும்போது இன்னும் அந்த ஆழமான அமைதிக்குள்ளே போங்க. அந்த ஆழமான அமைதி இன்னும் அதிகமாகிறதையும் இன்னும் டீப் ஆகிறதையும் உங்களுக்குள்ளே உணருங்க. உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஆழமாக போகிறீங்க அப்படிங்கிறத உணருங்க. எப்படி எண்ணணும் அப்படின்னா 10, 9, 8, 7, இந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக, நான் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிட்டேன், இன்னுமே டைம் எடுத்து மெதுவாக கவுண்ட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே ஆழமாக போய்கிட்டே இருங்க. அப்படி கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி 1ஆம் நம்பர் வர்ற வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்கள். அந்த 1ஆம் நம்பர் நீங்கள் கவுண்ட் பண்ணி முடிக்கிறப்போ ரொம்ப ஆழமாக அமைதியாக ஒரு சுகமாக ஒரு சிறந்த அற்புதமான ஒரு உணர்வில் நீங்கள் இருப்பீங்க. அந்த உணர்வு, அந்த நிலை தான் தியான நிலைன்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த உணர்வு போனதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் நேரம் நிலைச்சிருங்க. உங்களால் எவ்வளோ நேரம் நிலைச்சிருக்க முடியுமோ நிலைச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களோட அஃபர்மேஷன், அதாவது உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணுமோ என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதை வேண்ட ஆரம்பிங்க. அது நடந்த மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு நடந்த மாதிரி கற்பனை பண்ணுங்க. அது உங்களுக்கான வீடு, உங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கான உறவு, மனைவி, குழந்தை, பண வசதி, தோட்டம், நிலம், வேலை, தொழில், இல்லை தனிப்பட்ட ஆசை எதுவும் எல்லாத்துலேயுமே இயற்கையின் விதிக்குட்பட்டு நம்ம நல்லா சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கேளுங்க. அவ்வளோ கிடைச்ச மாதிரி கற்பனை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கற்பனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் தந்ததுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த இறைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி முடிங்க. நீங்கள் கேட்குற ஒவ்வொரு விஷயத்தை பற்றின அடிப்படை தகவல்களை முடிஞ்சளவு கற்பனைகளை சொல்லுங்கள், முடிஞ்சளவு சொல்லுங்கள். ஆனால் அப்படித்தான் கிடைக்கணுன்ற ஒரு கண்டிஷனை வைக்காதீங்க. எப்படி வேணாலும் கிடைக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் தயாராக இருக்கேன். நான் வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு வேணும், நல்ல மனைவி வேணும், நல்ல வேலை வேணும், தொழில் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. ஆனால் இப்படித்தான் வேணுங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடை, ஒரு விதிமுறையை உருவாக்கிக்காதீங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு தாமதமாகும். ஆனால் எப்படி வேணாலும் நடக்கட்டும், ஆனால் என்னோடய வாழ்க்கைக்கு நிறைவாக இருக்கணுன்ற மாதிரி வேண்டுனீங்கன்னா அந்த இன்சிடெண்ட் இன்னும் சீக்கிரமாக நடக்கும். ஸோ விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நன்றி உணர்வு தெரிவிங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். இது ஒரு 10-15 நிமிஷம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவு கற்பனை பண்ணி பார்த்து வாழ்ந்து உணர்ந்து அங்கே கிடைக்கிற பேச்சு, அங்கே கிடைக்கிற சவுண்டு, அங்கே கிடைக்கிற உணர்வு எல்லாத்துலேயும் வாழ்ந்து அனுபவித்து அதுக்கப்புறம் கடைசியாக இவ்வளவும் எனக்கு தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி முடித்து இந்த தியானத்தை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ இதை டெய்லியும் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பயிற்சி மாதிரி இருக்கும், மனசும் அமைதியான மாதிரி இருக்கும். உங்கள் ஆழ் மனசில் போய் எப்படி வாழ போகிறீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை உங்கள் ஆழ் மனசுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே சொல்லியிருக்கிறதுனால அது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டியை அதிகப்படுத்தும். ஸோ இதை பண்ணிவிட்டு உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் எதை வேண்டினீங்களோ, எது நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதுக்கு பொருத்தமான செயல்களை செய்ய ஆரம்பிங்க. இப்போ நல்ல உறவுகள் வேணும், சண்டை சச்சரவு இல்லாத சந்தோஷமான உறவுகள் வேணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற உறவுகள்கிட்ட பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல், சண்டை போடாமல், அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு, அவங்க ஏதாவது திட்டினா கூட இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து உறவுகளை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சியிலையும் இருக்கணும். தியானத்தில் உங்களுக்கு நிம்மதியான நல்ல இணக்கமான உறவுகள் இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணணும். ஸோ ரெண்டும் சேரும்போது தான் அந்த இன்சிடெண்ட் சீக்கிரம் நடக்கும். அதே போல் தான் வேலை தொழிலில் நீங்கள் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி கற்பனை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான செயல்களை நடைமுறை வாழ்க்கையில் தீவிரமாக செயல்படணும். ஸோ நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுற அந்த செயல்னால், அதோட நீங்கள் செய்கிற கற்பனையினால் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கான பணத்தை, உங்களுக்கான பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து தந்துடும். ஸோ ஒத்திசைவு தான் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது.
சரியான ஒத்திசைவு எப்போ ஏற்படுதோ அப்போ உங்களுக்கு அந்த இன்சிடெண்ட் நடக்கும். அதுக்கு எந்தளவு நம்ம முயற்சியை போட முடியுமோ, எந்தளவு சரியாக நம்ம முயற்சியை பண்ணணுமோ அந்தளவு பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட், உங்களுக்கான நல்ல விளைவுகள் கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதில் ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. இது ஒரு தகவல் தான், சுருக்கமான ஒரு தகவல் தான். அதே போல் இதில் சொல்லியிருக்க நிமிடங்கள், நேரங்கள் எல்லாமே இவ்வளவு தான் பண்ணணும்னு இல்லை. எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க, அல்லது எவ்வளோ கம்மியாக வேணாலும் எடுத்துக்கோங்க. சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக போய் உங்கள் வாழ்க்கை நல்லா வாழ்கிறதுக்கான தகவல்களை நடந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு வெளியே வர்றோம். ஸோ இதுதான் சுருக்கமாக நடக்கிறது. இதுக்கு நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஓகே, டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணுங்கள், தொடர்ந்து பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு புரிதலை ஏற்படுத்திட்டு உங்கள் செயல்களை துரிதப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு பிடித்தமான தெய்வ வழிபாடும் வச்சுக்கிட்டு நேர்மையாக சரியாக பாசிட்டிவோடு செயல்படும்போது நிச்சயமாக உங்களுக்கான நல்ல வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்ச உடனே நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியான உணர்வுகளுக்கு, இப்படியான வாழ்க்கைக்கு மாற்ற முயற்சி பண்ணலாம். முடிஞ்சளவு மாறுறது மாறாதது அவங்களோட விருப்பம். பட் இயற்கையோட விதி எல்லாரும் இன்புற்று இருக்கணும், அதுக்கு நம்ம ஒரு பார்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்பமாக இருங்க, இன்பமாக இருக்க வைங்க. நன்றி.